உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு இலங்கைக்கு கிடைத்த இடம். பிரித்தானிய ராஜ குடும்பத்தின் சொத்து மதிப்பு குறித்து வெளியான அதிகாரப்பூர்வ தகவல். எம்பி அல்லாத விஜயகலாவுக்கு 19 கோடி ரூபாய் திட்ட நிதி ஒதுக்கீடு. இலங்கையர்கள் பெற்றுள்ள கடன் தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் ஆயிரக்கணக்கான அரச நிறுவனங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். தனி கட்சி அரசியலில் குதிக்கும் வைத்தியர் அர்ச்சுனா, வெளியான அதிரடி அறிவிப்பு. அரசை பொதுவாக நடத்துங்கள், பழி வாங்காதீர். மோடிக்கு தமிழக அமைச்சர் கோரிக்கை. உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு கொண்ட நாடுகளின் பட்டியலில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியை பின்தள்ளி சிங்கப்பூர் முதலிடம் பிடித்துள்ளது. ஹென்லி கடவுச்சீட்டு இண்டெக்ஸ் வெளியிட்ட சமீபத்திய தரவரிசையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிங்கப்பூர் கடவுச்சீட்டு கொண்டவர்கள் 195 நாடுகளுக்கு விசா இன்றி செல்லலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த பட்டியலில் அமெரிக்கா 8வது இடத்தையும், இந்தியா 82வது இடத்தையும், பாகிஸ்தான் 100வது இடத்தையும் மற்றும் இலங்கை 93வது இடத்தையும் பிடித்துள்ளது. பிரித்தானிய ராஜ குடும்பத்தின் சொத்து மதிப்பு 53% அதிகரித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் மன்னருக்கு 45 மில்லியன் பவுண்டுகளுக்கும் அதிக ஊதிய உயர்வு கிடைக்கவிருக்கும் நிலையில் ராஜ குடும்பத்தின் சொத்து மதிப்பு 53% அதிகரித்தது. 130 மில்லியன் பவுண்டுகளை தாண்டிவிட்டதாக அரண்மனை வட்டாரம் அறிவித்துள்ளது. மேலும் மன்னராக நாட்டை ஆள்வதற்காக மக்கள் வரி பணத்திலிருந்து மன்னருக்கு ஒரு ஊதியம் வழங்கப்படுகிறது. அத்துடன் பிரித்தானிய ராஜ குடும்பத்துக்கு சொந்தமான பகுதிகளிலிருந்து 1.1 பில்லியன் பவுண்டுகள் லாபம் கிடைத்துள்ளது. இதற்கிணங்க மன்னருக்கு மக்கள் வரி பணத்திலிருந்து வழங்கப்படும் பணம் 86.3 மில்லியனாக உள்ளதோடு குறித்த தொகை 2024-2025 காலகட்டத்தில் 132 மில்லியன் பவுண்டுகளாக உயரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளவரசர் வில்லியமுக்கு டன்ச்சி ஆஃப் கார்ன்வால் எஸ்டேட் எனும் பகுதியிலிருந்து 23 மில்லியன் பவுண்டுகள் வருவாய் கிடைத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட 5 கோடி ரூபாய் நிதி தற்போது 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களான அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, சித்தார்த்தன், ஸ்ரீதரன், சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் ஆகியோர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரான சி.வி. விக்னேஸ்வரனுக்கான நிதி இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இந்நேரம் 8வது நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதனுக்கு 15 கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான அபிவிருத்தி நிதிகளுக்கான நிதியை மாவட்ட செயலகத்துக்கு விடுவித்தமையோடு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தலைவராக கொண்ட ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் விஜயகலா மகேஸ்வரனால் சிபாரிசு செய்யப்பட்டு 19 கோடி ரூபாய் பெறுமதியிலான திட்டங்களுக்கும் விஜயகலா மகேஸ்வரனின் பரிந்துரை என குறிப்பிட்டு நிதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 22 வீதமான குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடனில் உள்ளதாக தெரியவந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட குடும்ப கணக்கெடுப்பு அறிக்கையின்படி இந்த விவரம் தெரியவந்துள்ளது. இதன்படி அடமான கடன்களின் விகிதம் 31% பதிவாகியுள்ளது. நாட்டில் 22.3 வீதமான குடும்பங்கள் தமது அன்றாட உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக கடன் பெற்றுக் கொள்வதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. அரசு மற்றும் தனியார் வங்கிகளிடமிருந்து 21.9 வீதமும், சமுர்த்தி வங்கிகளிடமிருந்து 7.1 வீதமும், கடன் வழங்குபவர்களிடமிருந்து 9.7 வீதமும், நிதி மற்றும் குத்தகை நிறுவனங்களிடமிருந்து 8.7 வீதமும் மக்கள் கடன் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குடும்ப அலகுகளில் கடன் சுமையால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் பண அழுத்தம் ஆகியவை நலனையும் பாதிப்பதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் 1600க்கும் மேற்பட்ட அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவற்றின் சொத்துக்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படவில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அரசு சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தினூடாக நாட்டின் அனைத்து அரசு நிறுவனங்களின் சொத்துக்களையும் விசாரணை செய்து முறையான முகாமைத்துவத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தயார் என அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியமைச்சர் என்ற வகையில் முன்வைக்கப்பட்ட இது தொடர்பான சட்டமூலத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் அந்த நிறுவனங்களில் சுமார் 91,000 வாகனங்கள் இருப்பதாகவும் நிலையான சொத்துக்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி அவற்றை முறையாக முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு பயனுள்ள சேவையாக வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றத்துக்கான சட்டமூலம் மீதான விவாதம் இன்று விவாதிக்கப்படவுள்ளது. தனது அரசியல் பிரவேசம் ஆரம்பமாகியுள்ளதாக யாழ்ப்பாணம் ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் அரசியலில் ஈடுபடுவதில் தனக்கு விருப்பம் இருக்கவில்லை என்றும், ஆனால் இன்று தான் நேரடி அரசியல் குதிக்கவுள்ளதாகவும் வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தனது தனிப்பட்ட சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள காணொலி பதிவொன்றிலேயே இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் சொந்த கட்சி ஆரம்பித்து அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் இணையும் விருப்பமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெரும்பான்மையான மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு அரசியல்வாதியாக தான் இருப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்து தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த ஏழாவது பட்ஜெட் இதுவாகும். நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதனையடுத்து அவர் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் பீகார் மாநிலத்துக்கு 26,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலத்துக்கு 15,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்களை தவிர கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த மழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை.
மேலும் 1.5 மணி நேரம் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இடம்பெறவில்லை என்று அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தனது கட்சியின் பேர் மாற்றம் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக வேலைகளை நடிகர் விஜய் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தவுள்ளார். அதற்குரிய வேலைகளையும் கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். அதன்படி ஒரு மாநில மாநாடு, 4 மண்டல மாநாடு, மாவட்ட பொதுக்கூட்டங்களை நடிகர் விஜய் நடத்தவுள்ளதாக தெரிகிறது. அத்தோடு மாநாட்டை முடித்துவிட்டு 234 தொகுதிகளுக்கும் விஜய் நடைபயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக தகவல் வந்துள்ளது. இதில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டை பொறுத்தவரை முதலில் மதுரையில் நடக்கவிருப்பதாக தகவல் வெளியாகினது. ஆனால் தற்போது இந்த மாநாட்டை திருச்சியில் நடத்த விஜய் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது திருச்சியில் உள்ள சிறுகனூர் என்ற பகுதியை மாநாட்டை நடத்த தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.